என்ன பண்ணுறீங்களா?
ரெண்டாயிரத்தி பத்தில் வந்திருக்கேன், ஆனால் இப்படி வெள்ளம் இல்லை.
எப்படியான வாகனங்கள்ல தான் வந்து பயணம் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. இது ஊரா இல்லை கடலாண்டு தெரியுது. அந்த யுத்த டைமில் வந்து அப்படி வந்து இருக்கு. எனக்கு இடுப்பு வரைக்கும் தண்ணி இருக்கு. நம்ம வந்து அந்த சைடு வந்து போயிடாது. பா இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு தண்ணி. இங்கெல்லாம் ஃபுல்லாக அப்படியே வீடு தான் பாருங்க. எப்படி எந்த அளவுக்கு தண்ணி நிற்கிறேன்னு சொல்லி. வணக்கம், தமிழோடு தரணி எங்கும். இது உங்கள் ஆர்ஜே தமிழா, நான் உங்கள் கேஜே திவா. நாங்கள் நிற்கிற ஏரியா இப்போ எதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மூதூர் டவுன் சைட் வந்து, அதாவது மூதூர் உள்ள இங்கால பக்கம் வந்து நார்மலாக இயல்பு வாழ்க்கை மாதிரி தான். அதை என்ன சொல்கிற, வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மாதிரி இல்லை. ஆனால் நிறைய பேர் வந்து அந்த ஏரியாவில் பாதிக்கப்பட்டவங்க இங்கால பக்கம் தான் வந்து குடியேறி இருக்கிறாங்க. அதை வந்து நான் இப்போ வந்து உங்களுக்கு காட்டுறேன். நாங்கள் இங்கே வந்ததே பெரிய சிரமப்பட்டு தான் நாங்கள் உள்ளே இங்கே வந்த நாங்கள். ஸோ அவ்வளோவுக்கு வந்து தண்ணி வர இல்லாத அளவுக்கு வந்து மெஷின்லேயோ இல்லை மற்ற மற்ற வாகனத்தில் மட்டும்தான் வரலாம். மற்றபடி இங்கே வந்து வர இயலாது உள்ளே வந்து வாரத்துக்கு வந்து. ஸோ நாங்கள் உள்ளே வந்து மக்கள் எப்படி இருக்கிறாங்க பார்க்குறதுக்காக வந்து அதில் இருந்து ஒரு மிஷினை பிடிச்ச ஏறி நாங்கள் அப்படியே உள்ளே வந்து நாங்கள் பைக்கை வர வழியில் போட்டு வந்துட்டேன். என்ன நடக்கும்னு சொல்லி தெரியலை. ஸோ இங்கே அளவுக்கு நம்மளை பார்த்துட்டு அதுக்கப்புறமா வந்து நாங்கள் வந்ததுலேருந்து, அதாவது எப்படி வந்தேன்னு சொல்லி அப்படியே இருக்குது. அதை வீடியோவில் நாங்கள் அப் பண்ணுறேன், ஃபுல்லாக நீங்கள் பாருங்கள். இப்போ வந்து நாங்கள் டவுனுக்குள்ளே மெஷினில் போய் கொண்டிருக்கோம். கொஞ்சம் பாருங்க. ஆமாம், இங்கெல்லாம் ஃபுல்லாக அப்படியே வீடு தான் பாருங்க. எப்படி எந்த அளவுக்கு தண்ணி நிற்கணும்னு சொல்லி. ஆமாம், வர மாட்டேதுக்கு இங்கே தண்ணி எவ்வளோ தூரத்துக்கு நிற்க நின்று கண்டு பாருங்க நேரத்தோட. சரி
வெள்ளம் வந்தது இல்லை.
ஓண்டா எப்படா இருக்கு இதை பார்க்கவே.
நம்மளோட ஊர்ல ரோட்டால வெள்ளம் வராது.
இது ஊரா இல்லை கடலாண்டு தெரியுது.
ஃபுல்லா வந்து மிஷின் ஜீப்புங்க வேலை இங்கே வந்து தான் இருக்கு.
ஆ ஓ மெஷினுமே தான் அதை போல் வண்டியும் தான் மாறி மாறி இதுக்குள்ளே போய் கொண்டிருக்கு.
ஃபுல்லா வந்து மிஷின் ஜீப்பு மாறி மாறி
ஆ எந்த அளவுக்கு நிற்கிறவா தண்ணி. நீங்கள் வந்து பார்த்துருப்பீங்களா? அப்படி வீடியோ கட் பண்ண வந்து கொண்டிருக்கேன். ஸோ அவ்வளோ தூரம்னு சொல்லி பாருங்க, அவ்வளோ தூரத்துக்கு வந்து தண்ணி வந்திருக்கு. அவ்வளோத்துக்கு நிற்கி பைக்கெல்லாம் வந்து அப்படி மேலே மேலே ஏற்றி வச்சிருக்காங்க. இங்க பாருங்க எவ்வளவு தூரம்டா அது. பா இங்க பாருங்க எப்படி இருக்குன்னு தண்ணி.
எவ்வளோ தூரம் அங்கேருந்து வர வேண்டிய தூரம் வந்து சும்மா எனக்கு தெரிஞ்சுட்டு ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ரெண்டு கிலோமீட்டர் வருமானு நினைக்கிறேன். ஸோ அவ்வளோ தூரம் வந்து மெஷின் ட்ராவல் தான். இங்கே பக்கம் இங்கே கொஞ்சம் பிரச்சனை இல்லை, ஏற்றங்கள்னு சொல்லி சொல்லலாம். இதுக்கு அப்புறம் தான் இங்கே பக்கம் அப்படியே அதில் ஒரு பள்ளிவாசல் ஒன்று இருந்தது, அதில் கொஞ்சம் பேர் தங்க வைக்கப்பட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து இங்கே பக்கம் போய் பார்க்கணும். ஸோ அவ்வளோ தூரம் வந்து ஆட்கள் இருக்கிறாங்கன்னு சொல்லி தொடக்கத்தில் தான் அந்த இடத்துல தான் வந்து ஒரு பள்ளி வாசல் ஒன்று இருந்தது. அதில் வந்து நிறைய பேர் வந்து தங்க வைக்கப்பட்டிருந்தாங்க. அதை தாண்டி வந்து ஹெலியிலெல்லாம் இங்கே வந்து போனவங்க. இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, அந்த ஹெலியெல்லாம் வந்து போய் கொண்டிருக்கு. சம்டைம் நிவாரணத்துக்கு அப்படி இல்லைன்னு சொல்லி சொன்னால் பாதுகாப்புக்காக வந்து ஏதாவது பிரச்சனைக்காக வந்து பாதுகாக்கிறதுக்காக வந்து போகக்கூடிய மாதிரி இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும். அந்த நிவாரணப் பொருட்கள் கொடுக்கறதுக்காக வந்து கவர்மெண்டால் ஹெலியில் எல்லாம் இந்த அளவுக்கு வந்து போனவங்க என்னென்னு சொல்லி எனக்கு சரியாக தெரியலை. அது வந்து இன்னும் கொஞ்சம் உள்ளே போகணுன்றதால வந்து நாங்கள் அங்கே கன தூரம் போகவே இல்லை. ஏண்டா எங்களுக்கும் டைம் போய் கொண்டிருக்கு, நாங்கள் வந்து போகிறதுக்காக வந்து. ஸோ இங்கால பக்கம் கொஞ்சம் பிரச்சனை இல்லை. அந்த சைடு இருக்கிற மக்கள் வந்து நிறைய பேர் வந்து இங்கால பக்கம் தான் தங்க வைக்கப்பட்டிருக்காங்களேன்னு சொல்லி சொன்னால் அவங்களால வந்து போயிடலான்றதுக்காக வந்து இந்த இப்படி வண்டிகளில் தான் வந்து போய் கொண்டிருக்காங்க. எங்கால எங்கால போகிறீங்க? அங்கே மெயினுக்கு போகிறீங்களா? நானும் வரலாமா? வருவோம். நிப்பாட்டுறீங்களா? வருவேன்.
குறைஞ்சி எவ்வளோ குறைஞ்சி எவ்வளோ குறைஞ்சி
என்னது? ஆ, தண்ணி குறைஞ்சிரு அப்பா. இதுக்கு மேல இல்லை போனேன்.
அவன் ஜஸ்மினி சொல்ல சொன்னா கேட்காம வீட்டுக்குள்ள இருந்தியா?
வானதே பின்னுக்கு வரப்படாது. வான ஆட்டாவுக்கு பின்னுக்கு வந்தா
ஸ்கூட்டி சிக்கு ஸ்கூட்டி சிக்கு ஸ்கூட்டி சிக்கு இப்ப பாருங்க தள்ளுவாங்க. ஏய் ஸ்கூட்டி நின்றுடா.
இதுல இருந்து ஓட்டம் குறையேறி தண்ணி.
ரசான் சார் பல்சர் வரது போகாத வரது போகாத.
வானதிக்கு இந்த சைட்ல இருக்கிறவங்க லொகேஷனை மாத்தி போட்டீங்கன்னா சரி.
ரூட் இல்லாம ஓட்டு சும்மா ஓட்டு கொடுக்குறான்.
சைட் ரூபத்துக்கு வலிக்கிட்டக்கூடாது.
போன வாகனம் இப்படி வாகனம் என்னடி பின்னாலே வடி
ஓ சாரி.
பைக் சுவர் இல்ல, பைக் சுவர் இல்ல.
பைக் போகுது போகுது.
எப்படியான வாகனங்களில் தான் வந்து பயணம் செய்யக்கூடிய மாதிரி இருக்குது பாருங்க. இதெல்லாம் நாங்கள் வந்து சேர்ந்தோம் பாருங்க, எந்த அளவில் நிற்கன்னு சொல்லி தண்ணி. அது மாதிரி வந்து வர முடியாத ஒரு நிலைமை. இங்கேருந்து போனால் இப்படியான மெஷின்லேயோ இல்லை மற்ற மற்ற இதில் தான் வந்து வரலாம், மற்றபடி போகவே இயலாது. நார்மலாக ஆட்கள் போய்கொண்டிருக்கிறாங்களோ அதை தாண்டி வந்து அதிகமாக வந்து டிராக்டர்லையும் அண்ட் மற்ற மற்ற வண்டிகள்லையும் தான் வந்து பயணம் செய்கிறாங்க. இந்த போகுது நாங்கள் வந்து வண்டி. அதை பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு வந்து பெரிய லொரியிலெல்லாம் ஆட்களை ஏற்றி வந்து போகிறாங்க. எனக்கு தெரியல, இது வந்து பார்க்கக்குள்ள வந்து பழைய அந்த மெஷினில் போன அந்த யுத்த டைமில் வந்து அப்படி வந்து இருக்குது எனக்கு அதை பார்க்குற டைம் வந்து. ஏன்னா வந்து எல்லாமே வந்து புதுசாக இருக்குது பாருங்கள். இது வந்து எந்த ரோட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் மூதூர் டவுனுக்கு போகிற, அதாவது மணிக்கூட்டு கோபுரத்தடிக்கு போகிற ரோடுன்னு சொல்லி சொல்லலாம். வந்து ரிங்கோவுக்கு போகிற ரோடு வந்து அங்கே இருக்குது, அதால் பெண்ட் பண்ணி போகிறது வந்து இது வந்து மூதூர் டவுனுக்கு போகிறது. ஒரு கொஞ்சம் தூரம் போய் வந்து காட்டுறேன் நான் உங்களுக்கு வந்து. அங்கால சைட்டெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. இங்கால சைடு வந்து பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால் இது அந்த மெயினால் போகிற பாதை, பாதையே தெரியல, ஒன்றுமே இல்லை, பாதையே இல்லை. தண்ணிக்குள்ளே போகிறதுக்கு வந்து பயமாக இருக்குது. ஏன்னா தண்ணியில் கலர்லாம் வித்தியாசமாக இதுவும் தண்ணி ஓடுதே இல்லை. என்ன ஓடாது அப்படி. அப்போ எப்படி எப்போ வத்தும் இது?
பத்து நாளாக போகும்.
பத்து நாளாக பத்து நாளைக்கு அப்போ இப்படி தானே பயணம் வந்து.
இப்படிதான் போகும்.
இப்போ இது வரைக்கும் இதே மாதிரி வெள்ளங்கள் வந்திருக்கா உங்களோட இதுக்கே தெரிஞ்சது?
இல்லை வரையில ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தில் வந்திருக்கேன். ஆனால் இப்படி வெள்ளம் இல்லை, அது சும்மா நோம்பல் வெள்ளம், இது மாதிரி இல்லை.
இதே மாதிரி இதே மாதிரி இல்லை. இந்த வருஷம் தான் கடும் பாதிப்பு.
இந்த வருஷம் தான் கடும் பாதிப்பு,
அதான் உண்மையில எல்லாரும் சொல்லும் வந்து அதான் உண்மையில வந்து நேரத்தோட பார்த்த வெள்ளத்து மாதிரி இல்லை, அதை விட பல மடங்கு இருக்கு. என்ன இந்த தண்ணி வந்து ஓடுற மாதிரி தெரியவே இல்லை.
பல மடங்கு.
ஒரு பக்கத்தில் அவங்கள சொல்ல சூம் பண்ணி காட்டு எப்படி இருக்காங்க, சைக்கிள் உருட்டி போய் கொண்டு இருக்கிறாங்க.
தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஓடிக்கிட்டு இருக்கு வேறு பக்கத்தால்.
எந்த பக்கத்தால் ஓடுது? இப்போ எத்தனை முகாம் இருக்குது இதுக்குள்ளே வந்து?
அதாவது அந்த இது வந்து இதில் ஒரு முகாம் தான் இருக்கு. ஸ்கூல் அழியில ஸ்கூல்லாம் சனம் இருக்குது, மற்ற மற்ற ஸ்கூலெல்லாம் சனம் இருக்குது.
இப்போ எத்தனை குடும்பங்கள் மொத்தமாக இதில் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு?
இதில் பாதிக்கப்படுன்னு சொன்னாக்கா கிட்டத்தட்ட ஒரு இப்போ கிட்டத்தட்ட இப்போ எல்லா குடும்பம் சொன்னாக்கா ஒரு மூவாயிரம் குடும்பத்தில் பாதிக்கப்பட்டிருக்கு.
மூவாயிரம் குடும்பத்துக்கிட்ட பாதிக்கப்பட்டிருக்கு.
ஆ
இப்போ அவங்கள அவ்வளோ முகாமில் இருக்கிறாங்களா?
அவ்வளோ பேர் முகாம் இருக்காங்க.
ஓ my God, பாருங்க வந்து மூவாயிரம் பேருண்டா அவ்வளோ பேர் ஆகணும்னு சொல்லி பாருங்க வந்து. ஏன் மிஷினில் தான் மிஷின் பாதை தான் போய் கொண்டு இருக்கு அங்கே வரைக்கும், அந்த வண்டி கொடுக்க போகிறது வரைக்கும். இப்போ நீங்கள் எங்கே போகிறீங்க?
முகாமுக்கு தான் போகிறோம்.
முகாம தான் போகிறீங்க. உங்களோட வீடெல்லாம் எங்கே இருக்கு? நெஞ்சல பக்கமா தாண்டிட்டு ஃபுல்லா?
இங்கே இருக்கு முகாம். இந்த வெள்ளம் ஃபுல்லாக தாண்டிட்டு இப்போ இப்போ ராவையில் வந்து இங்கே தான் இங்கே வந்து தங்குறேன் வந்து அந்த கோழியை பாதுகாக்கிறது கல்லனுக்கு.
ஆ ஆ மெஷின் தான், மெஷின் தான் ஃபுல்லாக. லொரியன் மெஷினில் எப்படி தான் பயணங்கள் போய் கொண்டிருக்கேன்.
இப்படி தான் பையன் போயிட்டு ஒரு மிஷின்லையும்
ம் சா சாப்பாடெல்லாம் என்ன மாதிரி அது?
சாப்பாடு ஸ்கூலில் தராங்க, பிரச்சனை இல்லை.
பிரச்சனை இல்லை, எல்லாம் அவங்க
காலை சாப்பாடு, மதியம் சாப்பாடு, ராஜ் சாப்பாடு எல்லாம் இதில் தராங்க ஸ்கூலில், கவர்மெண்ட்டில் தராங்க.
கவர்மெண்ட் ஆலையாது கவர்மெண்ட்டில் தராங்களோ? பெரிய விஷயம் இந்த டைமில் வந்து ஹெல்ப் பண்ணுறது. இது வந்து என்னது? இந்த அது வந்து ஸ்கூலா? அது கிரவுண்டா? அது பப்ளிக் கிரவுண்டா?
இது வந்து பப்ளிக் மூதூர் பப்ளிக் கிரவுண்ட் தான் இது.
முக்கியமான கடைகள்லாம் இருக்குது. இதை ஒரு காட்டு இங்கே எப்படி இருக்குன்னு சொல்லி இந்த இடம் எல்லாமே வந்து தண்ணி தான். இப்போ எங்கேருந்து அங்கே சைடு இருந்து ஓடி வந்த தண்ணியா அது?
இது வந்து அந்த மாவிலாறு தண்ணி, மாவிலாறு உடஞ்சி வந்து
மாவிலாறு உடைஞ்சுன்னு சொல்லி
மாவிலாறு உடஞ்சா இங்கே வந்த தண்ணி.
இப்போ வந்து ரிங்கோ சைட்டில் வந்து மாவிலாறு உடப்பட்டு அதுக்கப்புறமா வந்து தண்ணி வந்துன்னு சொல்லி எல்லாருமே வந்து கேள்விப்பட்டிருப்போம். இப்போ நீங்கள் வந்து நேரடியாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அது எப்படி இருக்குன்னு சொல்லி பாருங்க. அந்த மிஷின் ஒரு கசூம் பண்ணி கேட்டு எவ்வளோக்கு தாண்டு போகுதுன்னு சொல்லி பாருங்க. ஸோ இதே மாதிரி தான் அங்கால பக்கம் அந்த கிராமங்கள்லேருந்து எல்லாமே அண்ணாட வீடெல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து தாண்டாங்க. உங்களோட வீட்டை வந்து இப்போ எவ்வளோ தூரத்துக்கு தண்ணி நிற்கி
நெஞ்சுக்கு இருந்த தண்ணி இப்போ கொஞ்சம் இறங்கிட்டு இப்போ கீழே ஒரு ஓரளவுக்கு இந்த தொடக்கி இருக்கு தண்ணி.
கீழே இறங்கிட்டு தொடக்கி இருக்குது தண்ணி, பிரச்சனை இல்லை.
ஆ இல்லை இப்போ பிரச்சனை இல்லை.
ஓ அதான் என்னென்னா அவங்க முகாமில் இருக்கிறாங்களாம். ஆனால் அவர் அந்த கோழி அது இதெல்லாம் வந்து இங்கே வளர்க்குறாங்களாம். அதெல்லாம் வந்து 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 பார்த்துட்டு போகிறாரு. இப்போ நீங்கள் அங்கே நிற்கிறீங்க, இப்போ எங்கே நிற்கிறீங்க? மேலே என்ன பரம் அடிச்சு நிற்கிறீங்களா? அப்படியே
இப்போ கொஞ்சம் தண்ணி வடிஞ்சிட்டு போகுது. இப்போ இப்போ அந்த அளவுக்கு பெருசாக தண்ணி இல்லை.
ஆ
இப்போ கொஞ்சம் வடிஞ்சிட்டு போகுது தண்ணி.
ம்
இப்போ இப்போ நாளைக்கு நாளைக்கு மேலே வந்து வீடை கழுவலாம். ஆ ஆ
கழுவலாம் அப்படி இருக்கு மேலே. சரி, ஓகே. உண்மையில வந்து கவர்மெண்ட் ஆலயம் இந்த டைமில் நிறைய நிவாரணங்கள் கொடுத்து கொண்டிருக்காங்க. அதையும் தாண்டி நம்மளோட சேனல் மூலம் யாராச்சும் செய்யணும்னு சொல்லி விரும்புனீங்கன்னு சொல்லி சொன்னால், ஆனால் அப்படி இல்லை உதவி இதே மாதிரி தேவைப்படுது என்று சொல்லி யாராச்சும் இருந்தீங்கன்னு சொல்லி சொன்னால் எங்களோட டிஸ்பிளே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. பாருங்க, நடந்து போய் கொண்டிருக்கிறாங்க. ஏதோ ஆற்றுக்கு நடுவால் வந்து போகிற மாதிரி இருக்கும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொல்லி சொன்னால். ஆனால் வந்து டவுன் மணிக்குட்டு கோபுரம் முன்னுக்கு தெரிகிறது பாருங்க. இன்னும் ஆழமாக இருக்குது. ஐயோ கடவுளே,
கொஞ்சம் இறங்கிட்டு தண்ணி.
அந்த நீல ஆட்டோ வரைக்கும் தண்ணி நின்றுதுனே.
தண்ணி நின்றது இப்போ கொஞ்சம் இறங்கிட்டு இப்போ ஒரு ஒன்றரை அடி தண்ணி இறங்கிட்டு இந்த பக்கலையா மதர்
அந்த மதில் அளவை பார்த்து தெரியும்.
அந்த ஒன்றரை அடி தண்ணி இறங்கிட்டு
வண்டியெல்லாம் தாண்டு போயிட்டு எல்லாத்தையும் போட்டு உடச்சி எடுத்து.
இப்போ நாலு நாளாக தண்ணி நிற்கிறாங்களா அப்படியா?
நாலு நாளாக தண்ணி நிற்கும்.
இதை பாருங்க வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி. நான் நிற்கிறது வந்து ரோட், அதாவது மூதூர் டவுனுக்கு போகிற மெயின் ரோட். இந்த ரோட்டில் எப்படி தண்ணி இருக்குன்னு சொல்லி பாருங்க. அங்கெல்லாம் ஆட்கள் வந்து கொண்டு இருக்கிறாங்க. அவ்வளோ ஃபுல்லாக வந்து காணாம இடுப்பு வரைக்கும் தண்ணி இருக்குது. நம்ம வந்து அந்த சைடு வந்து போயிடாது. ஸோ இங்கெல்லாம் வந்து டவுன் பக்கம் போகிறவங்க எல்லாருமே வந்து டிராக்டரில் அண்ட் வந்து பெரிய பெரிய வாகனங்களில் வெக்கோவில் அண்ட் வந்து அதை தாண்டி வந்து என்ன சொல்கிறது, அந்த பாதுகாப்பு படையினர் வண்டிகளில் தான் வந்து பயணம் செய்யக்கூடியதை பார்க்கக்கூடிய மாதிரி வந்து இருக்குது. ஸோ உண்மையிலே வந்து இது ஒரு பேரழிவு அப்படின்னு தான் சொல்லலாம். இதை வந்து பார்க்கல வந்து பயமாக இருக்குது, அந்த அளவுக்கு வந்து மோசமாக இருக்குது. இதை காட்டுறேன்னு பாருங்க.
அந்த நடந்து வந்து கொண்டு இருக்காங்க பாருங்க ஆக்களை. யாரும் எதிர்பார்க்காத பரிதாப நிலை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லலாம். நம்முடைய நாட்டுக்கு ஏற்பட்டிருக்கிறது, அதுவும் இலங்கைக்கு ஏற்பட்டிருக்கிறது. ஸோ உண்மையிலே வந்து இங்கே மக்கள் நேரடி இது, அதாவது எப்படி அவங்களோட வீடுகளில் தண்ணி நிற்கி அந்த இதை தாண்டி வந்து எப்படி பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி எல்லாமே வந்து நான் உங்களுக்கு லைவாக காட்டியிருக்கேன். ஸோ நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இங்கிருந்தும் நிறைய டீமால் என்ன சொல்கிறது, இந்த நிவாரணப் பொருட்கள் கலெக்ட் பண்ணி அதை வந்து மக்களுக்கு கொடுத்து கொண்டிருக்காங்களோ, அதை தாண்டி வந்து கவர்மெண்டாலையும் வந்து செஞ்சு கொண்டிருக்காங்க. நீங்களே யாராச்சும் பண்ண போகிறீங்கன்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக எங்கள் மூலம் தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களோட கான்டாக்ட் நம்பர் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா மூதூரில் யாராச்சும் தெரிஞ்சவங்க இருந்தால் நீங்கள் அவங்க மூலம் தொடர்பு கொண்டு உங்களால் உதவி, அதாவது என்ன சொல்கிற, ஒரு ஒரு பிஸ்கெட் பேக்கெட்டோ இல்லை ஏதோ வாங்கி கொடுத்தாலும் அது வந்து ஒரு பெரிய உதவியாக இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். கண்டிப்பாக நீங்கள் அதை செய்யுங்க. இதையும் தாண்டி வந்து கண்டி என்னோட சைட்டில் வந்து நிறைய பாதிப்புகள் ஏற்பட்டதாக வந்து நீங்கள் நியூஸ் எல்லாம் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். அங்கே இந்த வெள்ளத்தையும் தாண்டி மண் சரிவு, ஸோ அதெல்லாம் வந்து கிட்டத்தட்ட இதுவரைக்கும் முந்நூற்றி சொச்சம் பேர் வந்து இறந்திருக்காங்க. அதை தாண்டி வந்து முந்நூற்றி சொச்சம் பேர் வந்து காணாமல் போயிருக்காங்க. ஸோ என்ன சொல்கிறேன்னு சொல்லி தெரியலை. இதெல்லாம் வந்து இயற்கையின் அழிவு. ஒவ்வொரு வருஷம் முடிவுலையும் வந்து சொல்லுவாங்க உலகம் அழிய போகுது அப்படி இப்படி நடக்குதுன்னு சொல்லி. ஆனால் இந்த வருஷம் கடுமையான பாதிப்பை வந்து நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இந்த தண்ணி எந்த தண்ணின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மாவிலை ஆறு உடைச்சு வந்த தண்ணி என்று தான் வந்து சொல்கிறாங்க. அதை நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். ஸோ உண்மையாக வந்து இதுதான் மூதூரோட தற்போதைய நிலை.